இதுதாங்க என் பிஸ்னஸ்ஸு. வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டேன். காலைல வந்து நான் நைட் வரைக்கும் இந்த வேலை. ஏழு ஏழு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி இல்லைன்னா பாருங்க, இந்த ஐட்டம்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. கடையில் எடுத்தால் இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூறுவா தரோம். ஐம்பது ரூபா கம்மியாகவே தரோம். சோல் கீல் எதுவுமே ஓடியாது உங்களுக்கு, எந்த இதுவும் வராது. ஷோரூம் வாங்கினா எந்த கேரண்டியும் அதே மாதிரி தான். குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் வராங்க உங்களுக்கு. இந்த ஐட்டம்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது ஷூ ஷூ டைப்பில் இருக்கும். இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். அதே மாதிரி பசங்களுக்கு இதெல்லாம் நூறுரூபா வரும். இந்த ஐட்டமும் நூறுரூபா தான். ரேட்டு இது பாருங்க, ஜென்ஸ் ஐட்டம்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் கால் பண்ணலாம். ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வரும். இது எம்ஆர் உங்களுக்கு தான் நாலு வருஷம் ரேட் தான். ஐம்பது பர்சன்ட் கூட இல்லை, எழுபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே இது பாருங்க, இந்த மாடல்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும். எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான் இருக்கும். முடியறது கிடியறது எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும். எல்லாமே லைட் வெயிட் தான், லைட் வெயிட்டான ஐட்டம் தான். இது பாருங்க, ஹீல்ஸில் வேணாலும் ஹை ஹீல்ஸ் வேணா ஹை ஹீல்ஸும் இருக்குது. இது பாருங்க, ஹை ஹீல்ஸ் மாடல் மாறிட்டே இருக்கு. இதே மாடல் இருக்கு, மாடல் மாறிட்டே இருக்கு. சீப் அண்ட் best தான். பைக் மாடல் பசங்களுக்கெல்லாம் பைக் மாடல் மாடல் மாறிட்டே இருக்கும். இதே மாடல்.